நீ அலைந்து திரிந்த காலங்கள் முடிந்து விட்டது. என் பிள்ளையே, எத்தனையோ காலத்திலெல்லாம் என்னை நம்பலாமா வேண்டாமா என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது நான் உனக்கு கை கொடுத்து விட்டேன். இந்த தாயை மீறி எதுவும் நடக்காது என்று சொல்லிவிட்டு வந்து விட்டேன். நான் உனக்கு உறுதியளித்ததையும் தாண்டி சத்தியத்தை அல்லவா கொடுத்திருக்கின்றேன். அந்த சத்தியத்திலிருந்து மீறமாட்டேன் என்று தெரியும் அல்லவா? அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உன்னுடைய அனைத்து விஷயத்திலும் நான் அங்கு தலை தூக்கி பார்த்திருக்கின்றேன். என்ன நடக்கும் என்பதில் நான் தீர்வாக இருந்து கொண்டுதான் உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்காக வருகிறேன். கண்டிப்பாக என் அம்மையானவள் எனக்காக உதவி செய்ய வருவாள் என்று நினைக்கின்றாய் அல்லவா? அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு போதும். ஏதோ நீ தேடிய ஒருவரை உனக்காக தேடி வரச் செய்ய போகிறேன். நாளை விடியலில் பெருமகிழ்ச்சிக்கான களம் உனக்கு காத்து கொண்டு இருக்கின்றது. உன் சூழ்நிலையை எப்படி பார்க்காமல் விட்டு விடுவேன் என்று எண்ணுகிறாய்? உன்னுடைய பிரச்சனையை என் கையில் எடுத்து வைத்து விட்டேன். உன் பிரச்சனையை தீர்க்க ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வந்து விட்டேன். கண்டிப்பாக என்னுடைய வார்த்தைகளில் நிஜமாகத்தான் போகிறது. என்னை நம்பி வந்திருக்கும் என் பிள்ளையை உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியின் காலமும் வரத்தான் போகிறது. உன் வருகைக்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை தீர்வதற்கு உள்ளதாகவே அடுத்தொன்று வந்து விடுகிறதே என்று எண்ணி விடாதே. உன் போராட்டத்திற்கும் உன் போராட்ட வாழ்வுக்கும் முடிவு கொண்டு வருவதற்காகத்தான், உன் மனப்படும் வேதனையிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வருவதற்குத்தான் இதோ உனக்கான பயணத்தை ஆரம்பிப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனக்குழப்பத்திற்கு தீர்வு சொல்ல வந்து விட்டேன். யாரை தேடினாய் என்று எனக்கு தெரியும். ஒரு உண்மையான உறவையும் ஒரு உண்மையான அன்பையும் உண்மையான பாசத்தையும் அடைவதற்குத்தானே இவ்வளவு போராட்டம். இந்த போராட்டத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து உனக்கான வெற்றியின் பயணத்தை ஆரம்பிப்பதற்காக நான் வந்து கொண்டிருக்கும் போது உன் மன கஷ்டங்கள் எல்லாம் குறையத்தான் போகிறது. உன் போராட்ட களம் சந்தோஷம் காலமாக மாறத்தான் போகிறது. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்திற்காக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாயோ அந்த விஷயம் எப்பொழுது உன்னை வந்து சேரும். என் கண்ணை
அந்த வெற்றிக்கும் தோல்விக்குமான வித்தியாசத்தை நீ உணர்ந்து கொள். அப்படி உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் நீ மனப்பக்குவமாக இருந்திருக்கிறாய் என்று அர்த்தம். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளையும் கனவுகளையும் நான் நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கும் பொழுது மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ ஏது சொல்வார்களோ என்று சிந்திக்காதே.
அவர்கள் வெற்றி பெற்றால் உன்னை நல்லவர்கள் என்று சொல்வார்கள். அதே மவுல் அங்கு தோல்வி அடைந்து விட்டால் உன்னை விட அங்கு யாருமே பொல்லாதவர் இல்லை என்று சொல்லி விடுவார்கள். இப்படி யதார்த்தத்தை மாற்றி மாற்றி அங்கு புரிந்து கொள்கின்ற உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே அழுது புரண்டு ஓடோடி கொண்டிருக்கின்றாய்? மனதின் தருணத்தை மனதோடு வைத்து கொண்டு நீ உனக்கான வாழ்க்கையில் உனக்கு ஏற்றாற்போல் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, நீ நினைத்த மாதிரி தான் உன்னுடைய ஒவ்வொரு ஆசையிலும் நான் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே அழுது புரண்டு ஓடோடி கொண்டிருக்கின்றாய்? உன் மனதை நிதானமாக வைத்துக்கொள், அலைப்பாய வைக்காதே. அங்கே போனால் கிடைத்து விடுமா, இங்கே போனால் கிடைத்து விடுமா என்று என் பிள்ளைகள் ஏக்கம் கொள்வது எனக்கு புரிகிறது. இது எதனால் நிகழ்கிறது தெரியுமா? உன் மனதில் அந்த அளவுக்கு பதற்றத்தை வைத்து கொண்டிருக்கின்றாய். எப்படியாவது நமக்கான நல்லது நடந்துவிட வேண்டும், நமக்கானவர் நம்மை தேடிவிட வேண்டும் என்று யோசிக்கிறாய். என் பிள்ளையே, உன் நேரத்திற்கான வெற்றியை நான் குறித்து வைத்திருக்கும் பொழுது நடக்குமா நடக்காதா என்றெல்லாம் சிந்திக்காதே. நடக்கும் என்ற தருணத்தோடு உன் வாழ்க்கையின் அடுத்த அடியை நீ செயல்படுத்தி கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய விஷயத்தை நான் உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன் என்பதை இன்னுமா புரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன் மனம் மன அழுத்தத்திற்கு ஆளானதுதான் மிச்சமாகி கொண்டிருக்கின்றது. உன் வெற்றிக்கான இந்த தருணத்தில் உன் கூடவே உன் தாயானவள் பயணிப்பது இன்னுமா புரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். கலங்காதே, கவலைப்படாதே. உன் தருணத்தை நான் உன் கூடவே உனக்காகவே பயணித்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை கண்ணீர் விட வைத்தவர்களை நான் சும்மா விட போவதே கிடையாது. என் பிள்ளையே, உன்னை அளவைத்தவர்களின் ஆட்டமெல்லாம் அங்கு முடிந்து விட்டது. ஆடுவோர் ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டு போகட்டும். இனி மாற்றங்கள் நிறைந்த இந்த வாழ்க்கையில் எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ, யாரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ, அந்த தருணமானது உன் வாழ்க்கையே அங்கு முழுமையாக்கப் போகிறது. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் வாய்ப்புகளை அள்ளி குவிக்க இந்த வராகி தாய் நான் இருக்கும் பொழுது உன் மனதில் எதை பற்றி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? சொந்தங்கள் பந்தங்கள் நம்மை குறை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு நான் எனக்கான கஷ்டத்தை அனுபவித்து விட்டேனே, இனி நான் என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன் என்று நினைக்காதே. சொந்தங்களும் பந்தங்களும் நீ கஷ்டப்படும் போது குறைகளை மட்டும்தான் சொல்லி கொண்டிருப்பார்கள். அதுதான் அவர்களுக்கான வேலையும் கூட.
நீ நன்றாக இருக்கும் பொழுது அவர்களை முண்டியிட்டு உன்னை வந்தடைவார்கள். எதற்காக தெரியுமா? அப்பொழுதும் நான் தான் இதற்கு காரணம், நான் தான் இதற்கு காரணம், நான் சொன்னதால் தான் நீ செய்தாய், நீ செய்ததால் தான் வெற்றியும் அடைந்தாய், நான் சொன்னதால் நீ செய்துவிட்டாய் அல்லவா, அதனால தான் உனக்கு இவ்வளவு பெரிய வெற்றி கிடைத்துவிட்டது என்றெல்லாம் சொல்வார்கள். என் பிள்ளையே, அவர்கள் என்ன வேண்டுமானாலும் உன்னை பற்றி நன்மையோ தீமையோ அங்கு சொல்லிவிட்டு போகட்டும். ஆனால் நீ மட்டும் அந்த மாயா ஜாலத்தில் மாட்டிக்கொள்ளாதே, நீ மட்டும் அந்த மாயை வலையில் மாட்டிக்கொள்ளாதே. என் பிள்ளையே, உனக்கான வாழ்க்கையின் பொக்கிஷத்தை, உன் பொறுமைக்கான பலனை நான் தருவதற்கு வந்திருக்கும் பொழுது நீ எதற்காக எது எதையோ நினைத்து அழுது புரண்டு கொண்டிருக்கின்றாய்? உன் வெற்றிக்கான தருணம் என் கை தொடும் தூரத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. என் கரத்தை கெட்டியாக பற்றிக்கொள். என்ன நடந்தாலும் நீ உனக்கான நிலையிலிருந்து மட்டும் இறங்கி விடாதே. அது மட்டுமல்லாமல் நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்தும் பின் வாங்கி விடாதே. மற்றதையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளையே, உன் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தருவதற்கு உன் வராகி தாய் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டிருக்கின்றாய்? நடப்பதை பார்த்து நான் அமைதி கொள்ளவில்லை. என் பிள்ளைகளின் வெற்றியை தருவதற்காக உனக்கு பதிலாக நான் முழு வீச்சில் உனக்கான பணிகளில் ஈடுபட்டு விட்டேன். இனி நடப்பது யாவும் நன்மைக்கே என்று தீர்க்கமாகவும் உறுதியாகவும் நம்பிக்கை கொள். என் தங்கங்களின் வாழ்க்கையில் வெற்றிக்கான இந்த தருணமானது இப்பொழுதே உன்னை வந்து சேரப்போகிறது. என் பிள்ளையே, மனதில் இருக்கின்ற பயத்தை நீ மனதோடு வைத்து கொண்டிருந்தால் அடுத்தடுத்த காரியத்தில் கவனத்தை செலுத்த முடியாது. அந்த பயத்தையும் பதற்றத்தையும் அச்சத்தையும் என் காலடியில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. எல்லா பிரச்சனையும் தாங்கிக் கொள்ளத்தானே என் தாயானவள் இருந்து கொண்டு இருக்கின்றாள். அப்படி இருக்கும் பொழுது நான் எதற்கு அழ வேண்டும்? நான் எதற்காக மனம் சோர்வடைய வேண்டும்? எல்லாவற்றையும் அவளே பார்த்து கொள்வாள் என்பதில் தெளிவாகவே இருந்துவிட்டு பார். வெற்றிக்கான இந்த வேளைகளில் பல போராட்டங்களும் நடப்பது உண்டு. உன் கையை விட்டு மாறப்போகும் சூழ்நிலைகள் கூட நீ அங்கு ஏற்றுக்கொண்டு இருக்கின்றாய். இனி வாழவே வழி இல்லையோ என்று கூட என்னிடம் அழுது கொண்டு இருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. மனதின் பயத்தை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்து விட்டு, உன் பதற்றத்தை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு உனக்கான பணிகளை செய்து பார்.
கொண்டே இரு. உனக்கு நான் நல்லதை நடத்தி தராமல் வேறு யார் நல்லதை நடத்தி தருவாள்? என் பிள்ளையே, உன் பாதையின் பயணம் தடமாறி விட்டதோ பாதை மாறி விட்டதோ என்று நினைக்க வேண்டாம். உன் பாதையின் பயணத்தில் உன்னோடு இருப்பது யாரென்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். இந்த தாயை தவிர வேறு யாராலும் முடியாத அதிசயத்தை நான் அல்லவா தர வந்திருக்கின்றேன். இதோ உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்வதற்காக வந்திருக்கும் போது நல்லது மட்டும்தான் நடக்கும் என்பதில் மாற்றத்தோடு எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. எத்தனை சோகங்கள் உன்னிலே இருந்து கொண்டிருந்தாலும் அந்த சோகத்தை எல்லாம் தாண்டி உனக்கு வெற்றியை தருவதற்காக இந்த தாய் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் மனதில் உள்ளதை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. நீ தேடியவர் உன்னை தேடி வர வைப்பது என் பொறுப்பு. இனி நல்லதை நான் உனக்கு நடத்தி தருவேன். வெற்றி வாகைத்தான் சூடுவாய். ஓம் வராகி தாயே போற்றி.